அதிமுகவுக்கு பிரதமர் வேட்பாளர் கிடையாது. இந்த தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றால் எடப்பாடி பழனிசாமி பிரதமராக போறது கிடையாது, முதலமைச்சராக போறது கிடையாது. அதனால அது இல்லாம தருமபுரியில் உள்ள KP Anbazhagan இருக்கிறார். அவர் அதிமுக வேட்பாளர் நில்லுன்னா நிற்பார், உட்கார்னா உட்காருவார். இப்படிப்பட்ட வேட்பாளர் அதிமுக வேட்பாளர். சரி, அடுத்த வேட்பாளர் யாரு? திமுக வேட்பாளர். திமுக வேட்பாளர் ஒரு முதலாளி எங்க தெரியுமா இருக்காரு? திருவண்ணாமலையில் இருக்கார். அண்ணாமலையார் இல்ல, ஏவா வேலு. அவர் அங்க திருவண்ணாமலை விட குறுநில மன்னர் அவர். அவர் ஏவா வேலு திமுக வேட்பாளர் நில்லு நினைப்பார், உட்கார்னா உட்காருவார். நான் சொன்னேன்ல, அண்ணா காலத்திலேயே காமராஜ் காலத்தில் நல்ல வேட்பாளர் நிறுத்தினாங்க. அதன் பிறகு வந்தவர்கள் தான் அவர்களுக்கு வேண்டியவர்கள். அவர் சொன்னது பேச்ச கேட்கறது, இவங்க சொன்னா அவங்க கேட்கிற பேச்ச. அப்படிப்பட்ட வேட்பாளர்கள் உங்களுக்கு வேணுமா? அல்லது ஐநா சபையில பெண்களுக்காக குரல் கொடுத்த நம்முடைய sowmiya anbumani உங்களுக்கு வேட்பாளரா வேணுமா, உறுப்பினரா வேணுமா? அது மட்டுமல்ல, இதுவரை தர்மபுரி தொகுதியில இதுவரை ஒரு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்தது கிடையாது. ஏமா வரணுமா வேணாமா? உறுதியா வரணும், உறுதியா வரணும். சரி, அடுத்த காரணம் ஏன் நீங்க இந்த கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும்? 57 ஆண்டு காலம் மாறி மாறி திமுக அண்ணா திமுக ஆட்சி செய்து வருகிறது தமிழ்நாட்டை. 57 ஆண்டு காலம் என்றால் அரை நூற்றாண்டுக்கு மேல் நாம் பிறக்கலாம். பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து ரெண்டு கட்சி, இவங்க மேல கோவனா அவங்க, அவங்க மேல கோவனா இவங்க, அவங்க மேல கோவம் இவங்க, மாத்தி மாத்தி மாத்தி. இப்ப ரெண்டு பேரும் மேல கோவனா என்ன பண்ண போறீங்க? ரெண்டு பேரும் வேண்டாம், ஒதுக்குங்க, போதும், இவர்கள் ஆட்சி செய்தது போதும். இவர்களால் தமிழ்நாட்டிற்கு நன்மை செய்ய முடியாது. இனி இவர்களால் தமிழ்நாட்டிற்கு நன்மை செய்ய முடியாது. காரணம் அவர்களுக்கு தெரியாது. நிர்வாகம் என்ற போர்வையிலே இந்த இரு கட்சிகளும் வியாபாரம் வணிகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். They are not doing any administration, they are doing pure business. அவ்வளவுதான். இப்ப இன்னொரு நம்ம ஆம்புலன்ஸ் இன்னொன்னு வருதுப்பா, வழி விடுப்பா, வழி விடுப்பா, வழி விடு.
பாத்தீங்களா? இதுதான் திட்டம். எது? இதுதான் திட்டம், உயிர் காக்கின்ற திட்டம். இந்த திட்டத்தை இந்தியாவுக்கே கொண்டு வந்தவன் இந்த anbumani ramadoss. இது நாம் என் திட்டம், இது நான் தைரியமா சொல்லுவேன். இது தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, இந்தியாவில் 22 மாநிலங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. கோடிக்கணக்கான உயிரை காப்பாற்றுவது இதுதான் திட்டம். ஸ்டாலின் கொடுக்கிறாரு திட்டம். அவர் திட்டம்னு சொல்றது என்ன தெரியலமா? என்ன, 1000 ரூபாய் நான் கொடுக்கிறேன், 1000 ரூபாய் கொடுக்கிறாரோ அது திட்டம்னு சொல்றாரு. திட்டம் கிடையாது அதெல்லாம். அந்த 1000 ரூபாய் வச்சுட்டு உங்க வாழ்க்கைய நடத்த முடியுமா? சரி, அது அப்புறம் நான் பண்றேன். இப்ப நான் ஏன் இந்த ரெண்டு கட்சிகளும் வேண்டான்னு சொல்றேன். நான் இந்த ரெண்டு கட்சிகளுக்கு 57 ஆண்டுகள் வாய்ப்பு கொடுத்துட்டோம். இந்த கட்சிகள் ரெண்டு கட்சிகளும் 3 தலைமுறைகளை நாசப்படுத்தி விட்டார்கள் மதுவை கொடுத்து. இப்பொழுது இந்த தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை இளைஞர்களும் மது இல்லாத ஒரு சூழல் இருக்க முடியாது. இதுதான் இந்த திராவிட மாடல், இவங்க சொல்ற திராவிட மாடல். ஒரு பக்கம் மது, அடுத்த பக்கம் போதை பொருட்கள். எனக்குமா இந்த மது குடிச்சா கூட வீட்டுக்கு வந்தா அந்த நாத்து அடிச்சா தெரிஞ்சு போயிடும், குடிச்சிட்டு வந்துட்டான்னு சொல்லிட்டு. ஆனா இந்த போதை பொருள் இருக்குல்ல, கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின், LSD, அசிட்டபைல், ஆம்பிட்டமைன், இந்த மருந்து மாத்திரெல்லாம் அமெரிக்காவில் கிடைக்கிறது. அதெல்லாம் தமிழ்நாட்டில் கிடைக்குது. எங்க கிடைக்குது? பள்ளிக்கூடம் வாசல்ல கிடைக்குது, கல்லூரி வாசல்ல கிடைக்குது, சாதாரண மார்க்கெட்ல கிடைக்குது. இப்ப நான் சொன்னேன்ல, மது குடிச்சா நாத்தடிக்கும் தெரிஞ்சிடும். இந்த போதை பொருள்லாம் தெரியாது, உங்களுக்கே தெரியாது. ஒரு வருஷம் 2 வருஷம் உங்க பிள்ளைங்க பயன்படுத்தினாங்கன்னா அவன் மாட்டம் வருவான், வந்து அவன் ரூம்ல பூட்டிப்பான், உட்காந்து பாப்பான், ஒண்ணுமே தெரியாது. எப்ப உங்களுக்கு தெரியும்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தெரியும். அதுக்குள்ள அவனை மீட்டெடுக்க முடியாது. இத இப்போ தெரு தெருவா வித்துட்டு இருக்கிறாங்க, ரொம்ப நாசப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த திமுக ஆட்சி வந்த பிறகு மிக மோசமான சூழல் இருக்கிறது. எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஏன்னா இவங்களுக்கு எல்லாம் நிர்வாகம்னா என்னன்னு தெரியாதுமா. திமுகவுக்கும் தெரியாது, அண்ணா திமுக முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் அந்த காலத்துல இருந்தது, இப்ப மாறி போயிடுச்சு. இன்னும் அந்த ரெண்டு கட்சியில நம்பி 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 நம்ம ஓட்டை வீணாக்காதீங்க, போதும். அதான் நான் சொல்றேன், இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து sowmiya anbumani வெற்றி பெற வையுங்கள். 2026 2 ஆண்டுகளில் சட்டமன்ற தேர்தலில் திமுக அண்ணா திமுக அல்லாத ஒரு கூட்டணி ஆட்சியை நான் உருவாக்குகின்றேன், நாங்கள் உருவாக்குவோம்.
அந்த நிலை வேண்டுமா வேண்டாமா? வேண்டும். திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கும் வித்தியாசம் ரொம்ப கிடையாது. இவர்கள் அடுத்த தேர்தலுக்காக திட்டமிடுவார்கள். ஆனால் நாங்க அடுத்த தலைமுறைகள் எப்படி வாழ வேண்டும், தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்ற நோக்கத்திலே திட்டமிடுவோம். இது உறுதி. ஆனால் தான் நான் மீண்டும் கேட்கின்றேன். இப்போ இந்த கோனூர் பக்கத்துல மேட்டூர் டேம், இந்த மேட்டூர் டேம் உடைய உபரி நீர் வேணும்னு அதுக்கு போராட்டம் செய்ய வேண்டியது. அதாவது நான் முதலமைச்சரா இருந்தா என்ன பண்ண தெரியுமா? வெள்ளம் நீர், மிச்ச நீர், உபரி நீர்லாம் வேண்டாம். ஆத்துல டேம்ல இருக்கிற நீர் எப்பவுமே இந்த பக்கம் வர மாதிரி ஒரு திட்டத்தை நான் கொண்டு வருவேன். நான் வருஷத்துல ஒரு 20 நாள் மிச்ச நீர் போகுது பாரு, அந்த மிச்ச நீர் தான் இந்த பகுதி. அதுக்கு சண்டை போட வேண்டியதா இருக்கு. நம்ம எம்எல்ஏ சதாசிவம் போய் சொன்ன நான் சதாசிவத்துல சண்டை போடு, பண்ணலன்னா நீ ஆத்துல குச்சிடு. நான் சொன்ன யோசனை தான் அது. நீச்சல் தெரியுமா? ஐயோ தப்பு, நான் வேற என் மேல பழி வந்திருக்கோம். இதுதான், இப்படிதான் திட்டங்கள் வேண்டும். ஆந்திராவில போலாவரம் இடம் இருக்கு, தெலுங்கானாவில டேம். அதுல ஒரு நாளைக்கு 2 TMC தண்ணி நீரேற்று மூலமா கொண்டு போறான். ஒரு நாளைக்கு 2 TMC. ஒட்டுமொத்தம் இந்த மேச்சேரி பகுதி, கோனூர் பகுதி, மேட்டூர்ல இருந்து இந்த பகுதிக்கு ஒரு வருஷத்துல 1 TMC தண்ணி இருந்தா போதும், செழுமையா இருக்கும், விவசாயம் செழிக்கும், பசுமையா இருக்கும், குடிநீர் பிரச்சனை தீரும். 1 TMC தான். அது இந்த டேம்ல தெரு நிச்சயமா எடுத்து போலாம். இதுதான் என் திட்டம். இதுக்கெல்லாம் இவங்களுக்கு அந்த கூறுலாம் கிடையாது. அதெல்லாம் நான் அவனை தப்பாலாம் பேசல, ஆனா ஆத்திரமா இருக்கு எனக்கு. இன்னும் அடுத்து இன்னொரு ஆம்புலன்ஸ் வருதா? வழி விடுங்கப்பா, வழி விடுங்க. அதான். அதனால இதெல்லாம் சிந்தியுங்கள். சிந்தித்து இன்னும் நான் நிறைய பேசணும்னு இருக்கேன். நான் மேட்டூர் போனோம், அப்புறம் அந்த பக்கம் கடைசியில கோவிந்தவாடி வரைக்கும் போனோம் நான். சரி, ஒரே ஒரு செய்தி, அரசு ஊழியர்களுக்கு ஒரு செய்தி சொல்றேன். இங்க நிறைய அரசு ஊழியர்கள் இருக்காங்க, ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள். அரசு ஊழியர்களுக்கு திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு பல வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் பணி நிலைப்பு செயல்படுத்தப்படுவார்கள்.
வாக்குறுதி எண் 153. இரண்டாவது, 70 வயதை கடந்த ஓய்வூதியர்களுக்கு 10 விழுக்காடு ஓய்வூதியம் உயர்த்தி வழங்கப்படும். வாக்குறுதி எண் 308. மூணாவது, அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டம் ரத்து செய்யப்பட்டு பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும். வாக்குறுதி எண் 309. சம வேலைக்கு சம ஊதியம் என்ற தத்துவத்தின்படி ஆசிரியர்களுக்கு இடையிலான ஊதிய முரண்பாடுகளை களையப்படும். வாக்குறுதி எண் 311. அங்கன்வாடி பணியாளர்களுக்கும் சத்துணவு பணியாளர்களுக்கும் அரசு ஊழியர்களாக்கப்படுவார்கள். வாக்குறுதி எண் 313. இந்த 5 வாக்குறுதி அரசு ஊழியர்களுக்கு திமுக அளித்து 3 ஆண்டுகளாகிறது. அதில் மிக முக்கியமானது பழைய ஓய்வூதியம். 3 ஆண்டுகள் வந்து பழைய ஓய்வூதியத்தை பற்றி திமுக அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்தியாவிலே 7 மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் அரசு ஊழியர்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு பழைய ஓய்வூதியம் வேண்டுமென்றால், கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் இந்த தேர்தலில் திமுகவை தோற்கடிக்க வேண்டும். இப்போ திமுக இந்த தேர்தலில் தோத்துடுச்சுன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு உடனே பயம் வந்துடும். என்ன பண்ணுவார்? அடுத்த மாசமே ஐயோ தோத்துட்டோமா, அடுத்த மாசமே கையெழுத்து போட்டு உங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவார். நான் சொல்லிட்டு நியாயம் தானே? இதேதான் 2011 நடந்தது. ஜெயலலிதா அம்மையார் வந்த நேரத்தில் அரசு ஊழியர்களை 1.5 லட்சம் பேர் ஜெயில பிடிச்சு போட்டாங்களே. அதன் பிறகு 2004 நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி அடைஞ்ச ஜெயலலிதா அதன் பிறகு என்ன பண்ணாங்க? மறுபடியும் அன்னைக்கு இருக்கிற வழக்கெல்லாம் ரத்து பண்ணாங்க. நிறைய நடந்து வரலாறு. அதே போன்று இந்த தேர்தலிலும் அதில் நீங்கள் செய்யுங்கள். அதே போன்று திமுக இந்த சட்டமன்ற தொகுதி, மேட்டூர் சட்டமன்ற தொகுதி கொடுத்த கிட்டத்தட்ட 7 வாக்குறுதி 2021 7 வாக்குறுதியில ஒன்று கூட நிறைவேற்றல. அப்ப எந்த நம்பிக்கை வைத்து நீங்கள் மீண்டும் மீண்டும் திமுக அண்ணா திமுக வாக்களித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இல்ல, அவங்க மேல நம்பிக்கை முற்றிலும் இழந்து விட்டது, மக்கள் இழந்து விட்டார்கள். ஆனால் இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான தேர்தல். பெரியோர்கள், தாய்மார்கள் முக்கியமான கட்டத்தில் இருக்கின்றோம். நல்ல ஒரு வேட்பாளரை மருத்துவர் ஐயா அவர்கள் நிறுத்தியிருக்கின்றார். முனைவர் sowmiya anbumani அவர்கள் நிச்சயமாக நல்ல நேர்மையானவர், உங்களுக்கு உழைக்கக்கூடியவர், நல்ல திட்டங்களை உங்களுக்கு கொண்டு வருவார். அவர் மட்டுமல்ல, நானும் sowmiya anbumani அவர்கள் இணைந்து உங்களுடைய உறுப்பினராக நாங்கள் செயல்படுவோம். கடந்த காலத்தில் நான் செயல்பட்டேன், எவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்தேன். நிச்சயமாக நான் மீண்டும் செயல்படுவேன். காரணம், என்னை நீங்கள் எவ்வளவு எதிர்ப்புகள் மீறி உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தீர்கள். என் வாழ்நாள் முழுவதும் நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டவன். நான் அந்த உரிமையில் தான் உங்களை நான் கேட்கின்றேன். இந்த தேர்தலில் நீங்கள் எல்லோரும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் முனைவர் sowmiya anbumani MA sociology PhD அவர்களை நீங்கள் உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்ய வேண்டும். அந்த வகையில நீங்கள் எல்லோரும் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லாம் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். தேர்தல் நாள்.